ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குடிக்கிற மாதிரி ஒரு பம்கின் சூப் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்க தேவையில்ல, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். இதில் வந்து ஒரு 7 பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் 1 கிலோ அளவுக்கு பம்கின் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூசணிக்காய், சக்கரை பூசணிக்காய் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பட்டர் கூடவே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டயட்டில் வந்து இது சேர்த்துக்கிட்டால் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து இது முழுக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூசணிக்காய் வந்து நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம இது தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்க பிரியாணி இலை, அப்புறம் நம்ம சேர்த்த பட்டை இதெல்லாம் எடுத்துடலாம். பச்சை மிளகா வேணுனாலும் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம அதே குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியை மிக்சி ஜாரில் கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் சூப் நல்லா க்ரீமியாக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கிளறிக்கலாம்.
நம்ம ஈவினிங் டைமில் கூட இந்த சூப் வச்சு குடிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு, இது ரொம்ப கொதிக்கலாம் வைக்க தேவையில்ல, லைட்டாக குடிக்கிற சூடு இருந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதை வந்து நம்ம பரிமாற வேண்டியது தான். இதை எடுத்துகிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.